ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் கஸீரா. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் ஃபி முஹ்கமி தன்ஸீல் பஅத் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஅத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ். ஸதகல்லாஹுல் அலீம். சிறப்புமிகு இந்த விழாவிற்கு உம்ராவை பற்றிய விஷயங்களை தெரிந்து அதன்படி அமல் செய்ய வேண்டும் என்று உயரிய நோக்கத்தோடு வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் தஆலா ஒரு சிறந்த ஒரு மஜ்லிஸிடம் அமர்ந்து வைத்திருக்கின்றான். இந்த மஜ்லிஸ் மலக்குமார்களால் சூழப்பட்டுள்ளது. அல்லாஹ்வால் ரஹ்மத் என்ற பார்வையை கொண்டு இந்த மஜ்லிஸ் பார்க்கப்படுகின்றது. எந்த இடத்தில் அல்லாஹ்வை பற்றியும் ரசூலை பற்றியும் பேசப்படுகின்றதோ கேட்கப்படுகின்றதோ அங்கு மலக்குகள் சூழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வை யாபகம் செய்யக்கூடிய மஜ்லிஸ் மலக்குகளால் சூழப்பட்டுள்ளது, ரஹ்மத் இறங்கி கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே நாமெல்லாம் பாக்கியம் பெற்றவர்களாக இருக்கின்றோம். கண்ணியத்துக்குரியவர்களே, மனிதன் உலகத்தில் பிறந்தது எதற்காக பிறந்துள்ளான், என்ன காரணத்திற்காக இந்த மனிதன் படைக்கப்பட்டுள்ளான், அவனுக்கு நோக்கம் எதுவாக இருக்க வேண்டும் என்பதை இந்த மனித சமூகம் எப்பொழுது உணர்கின்றதோ அப்பொழுது அந்த மனித தன்மை என்பது முழுமையடைகின்றது, இத்மாம் ஆகின்றது. எதற்கு பிறந்தோம் என்றும் தெரியவில்லை, எதற்கு வாழ்கிறோம் என்றும் தெரியவில்லை. ஏதோ காலம் போகின்ற போக்கில் போய்கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அந்த மனித தன்மை என்பது இன்னும் பக்குவம் பெறவில்லை, முழுமை அடையவில்லை என்பதுதான் பொருள். ஒரு மனிதர் இருக்கின்றார், ஒரு வாகனத்திலே சென்று கொண்டிருக்கின்றார். அந்த மனிதரிடத்திலே எங்கே போகிறாய் என்று கேட்கின்ற போது அவர் சொல்கின்றார், இந்த இடத்திற்கு போகின்றேன், இந்த வேலையா போறேன்னு சொன்னாக்கா அவர் ஏத்துக்குவாங்க எல்லாம். மற்றொரு மனிதர் இருக்கின்றார், எங்கே போகின்றீர்கள் என்று கேட்டோம் என்று சொன்னால் அவர் சொல்லக்கூடிய பதில், எங்கே போகின்றீர்கள், எங்கே போகிறேன் என்று தெரியவில்லை, எதற்காக போகின்றீர்கள், எதற்கு போகிறேன் என்றும் தெரியவில்லை என்று சொன்னால் உலகம் இவரை பார்த்து அறிவாளி என்று சொல்லுமா, முட்டாள் என்று சொல்லுமா என்று நாம் சிந்தனை செய்து பார்த்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே தான் மனிதன் தான் படைக்கப்பட்டதின் நோக்கத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்கு தகுந்தாற்போல் தன் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும்.
அப்படி இல்லை என்று சொன்னால் அவன் இந்த உலகத்திலே பிறந்ததற்கு அர்த்தம் இல்லாமல் போய்விடும். உலகத்திலே பிறந்த ஒரு மனிதன் அல்லாஹ்வை அறிந்து அல்லாஹ்வுக்காக வாழாமல் அல்லாஹ்வுக்காக தன் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளாமல் இருக்கிறான் என்று சொன்னால் அந்த மனிதன் எப்படிப்பட்டவன் போன் என்று சொன்னால் உலகத்திலே மற்ற ஜீவராசிகள் பிறந்து இறந்து போவதற்கு சமமான ஒரு வாழ்க்கையாக அந்த வாழ்க்கை அமைந்துவிடும். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் முதலில் அல்லாஹ்வை விளங்க வேண்டும். அல்லாஹ்வை விளங்கியதற்கு பிறகுதான் இபாதத் என்பது கடமையாகும். அல்லாஹ் என்றால் யார் என்றே தெரியவில்லை, அவன் எப்படிப்பட்டவன் என்றும் தெரியவில்லை. ஆனால் நாம் வணங்குகிறேன் என்று சொன்னால் யாரை வணங்குகின்றோம், எதற்கு வணங்குகின்றோம் என்று தெரியாமலே போய்விடும். அந்த வணக்கம் வணக்கமாக இருக்காது. எனவே நம்மை படைத்த ரப்பை நாம் முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும். நம்மை கண்காணிக்கக்கூடிய ரப் ஒருவன் இருக்கின்றான். அவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான். அவன் தான் நமக்கு ரிசுக்கு தருகின்றான், அவன் தான் நம்மை பேச வைக்கின்றான், அவன் தான் நம்மை பார்க்க வைக்கின்றான், எல்லாமுமாக அவன் தான் நமக்கு செய்து கொண்டிருக்கின்றான். நாம் உலகத்திலே வாழ்கின்ற காலகட்டத்திலே நன்மையான காரியங்களை செய்து வாழ்ந்தேன் என்று சொன்னால் நாளை மறுமையிலே கூலி தருபவன் அவன்தான். அதே நேரத்தில் அவனுடைய கட்டளைகளுக்கு நாம் மாறுபட்டு வாழ்ந்தேன் என்று சொன்னால் அதற்கு தண்டனை கொடுக்கக்கூடிய உரிமையை பெற்றவனும் அவன்தான். ஏக இறைவன் ரப்பு என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்படி விளங்குகின்ற போதுதான் நம்முடைய இபாதத் இபாதத்தாக இருக்கும். அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகின்றான், ஒமா ஹலக்கத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். இதற்கு பொருள் என்னவென்று சொன்னால், மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்காக வேண்டிய தவிர நான் படைக்கவில்லை என்று அல்லாஹ் சொல்வதாக பொருளை சொல்லிடுவோம். ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு விளக்கம் சொல்வார்கள், ஒமா ஹலக்கத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅரிஃபூன் என்பார்கள். அல்லாஹ் தஆலா இந்த மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் படைக்கவில்லை, எதற்காக தெரியுமா? அல்லாஹ்வை அறிவதற்காக வேண்டிதான் படைத்திருக்கிறான் என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு விளக்கத்தை சொல்வார்கள். அல்லாஹ்வை முதலில் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அறிதல் இல்லாமல் இபாதத் என்பது பிறக்காது. யார் என்றே தெரியவில்லை, அவருக்கு நாம் மரியாதை செய்வோமா, அவருக்கு வந்து ஏதாவது உதவிகள் செய்வோமா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அப்ப அல்லாஹ் என்றால் யார் என்று நாம் முதலில் தெரிந்திருக்க வேண்டும். அவன் என்னை படைத்த ரப்பு என்பதை விளங்கி இருக்க வேண்டும். அவன் நினைத்தால் என்னில் எதையும் செய்ய முடியும், அவன் நினைத்தால் எனக்கு எது வேணாலும் கொடுக்க முடியும், அவன் நினைத்தால் என்னிலிருந்து எதையும் பறிக்க முடியும் என்ற அந்த உண்மையான அந்த கொள்கை நம்மிடத்தில் இருக்க வேண்டும். எதுவுமே இல்லை, ஏதோ பள்ளிவாசலுக்கு போகின்றோம், இமாம் அல்லாஹ் அக்பர் சொல்றார், நாம அல்லாஹ் அக்பர் சொல்றோம், நாம குனிகிறோம், நாம எழுந்து நாம விழுகிறோம். இதுல என்ன பிரயோஜனம் இருக்கின்றது? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நம்முடைய இபாதத்தோடு உள்ளம் இணைந்திருக்க வேண்டும். உள்ளம் இணைய வேண்டும் சொன்னால் ரப்பை விளங்கி இருக்க வேண்டும். எனவே தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வஅபுது ரப்பக கஅன்னக தராஹு.
உங்களுடைய இறைவனை நீங்கள் பார்ப்பதை போன்று வணங்குங்கள். இறைவன் முன்னால் வந்து நின்றால் எப்படி வணங்குவோமோ அதே போன்று வணங்கு என்பதாக பெருமானார் சொல்லியிருக்கின்றார்கள். அதற்கு இயலாவிட்டால், அதற்கு முடியாவிட்டால் குறைந்தபட்சம் ரப்பு என்னை பார்க்கின்றான் என்ற சிந்தனையோடு வணங்க வேண்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டியிருக்கின்றார்கள். நாம் யோசிக்க வேண்டும், நம்முடைய இபாதத் இப்படி இருக்கின்றதா? தொழுகின்றோம், நோன்பு வைக்கின்றோம், சதக்கால் செய்கின்றோம், இன்னும் என்ன நன்மையான காரியங்கள் இருக்கின்றன அவையெல்லாம் செய்கின்றோம். அந்த காரியங்களை செய்கின்ற போது ரப்பை நான் பார்க்கின்றேன் என்ற உணர்வு இருக்கின்றதா, அல்லது ரப்பு என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற உணர்வாவது இருக்கிறதா என்பதை நாம் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். இந்த உணர்வுகள் எதுவுமே இல்லை என்று சொன்னால் அது இபாதத்தாக இருக்காது. அதையும் விளங்கிக் கொள்ள வேண்டும். எதுவுமே இல்லை, குனிறோம் நிமிரோம் எல்லாம் செய்கிறோம், ஆனா உள்ளத்திலே ரப்பை பற்றி சிந்தனை இல்லை. அல்லாஹ் வந்து இபாதத்தை பார்க்கறதே கிடையாது. நீங்க எவ்வளவு பொருளை சதக்கா பண்றீங்க பார்க்கறதே கிடையாது. அல்லாஹ் நல்லா விளங்கிக்கிங்க. பத்து லட்சம் நீங்க சதக்கா கொடுத்தாலும் சரி, ஒரு ரூபாய் சதக்கா கொடுத்தாலும் சரி, அல்லாஹ் இதை பார்க்கறதே கிடையாது. ஒரு ரூபா தரான், இவன் பத்து லட்சம் தந்திருக்கான், இவன் தான் பெரிய ஆளு. அல்லாஹ்ட்ட அது வித்தியாசம் கிடையாது. ஒரு ரூபா கொடுத்தாலும் சரி, பத்து லட்சத்தை கொடுத்தாலும் சரி, கொடுக்கின்ற போது உள்ளத்தில் எதை நினைக்கின்றான்? எனக்காக கொடுக்கின்றானா, பெருமைக்காக கொடுக்கின்றானா என்பதை தான் அல்லாஹ் பார்க்கின்றான். பத்து லட்சம் ஒருத்தர் கொடுக்கிறாரு, தன்னை எல்லாம் வந்து கொடை வள்ளல்னு சொல்லணும் என்ற நியத்தை கொடுத்தான்னு சொன்னாக்கா அல்லாஹ் அதை ஏறெடுத்து பார்க்கறதில்லை. ஒரு மனிதர் ஒரு ரூபாயை கொடுக்கின்றார், ரப்பை திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி, ரப்புக்காக வேண்டி கொடுக்கிறார் என்று சொன்னால் அதை தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான். எனவே இபாதத் என்பது உள்ளம் சார்ந்த விஷயம். வெளி உறுப்புகள் செயல்பட்டாலும் உள்ளம் சார்ந்த விஷயம். உள்ளம் என்பது இபாதத் செய்கின்ற போது இபாதத்தும் உள்ளம் ஒன்றாக இணைந்து ஒரே நேர்கோட்டில் பயணிக்க வேண்டும். அப்படி இருக்க வேண்டும் சொன்னால் ரப்பை நாம் விளங்கி இருக்க வேண்டும். நாம் எது செஞ்சாலும் சரி அல்லாஹ் பார்க்கிறான், அல்லாஹ் கேட்கிறான். நன்மையான காரியங்களை செய்தாலும் சரி, இதை அல்லாஹ்வுக்காக தான் நான் செய்கின்றேன், ஒரு சுப்ஹானல்லாஹ் என்று சொன்னாலும் சரி, பெரிய வணக்கங்களை செய்தாலும் சரி, என்னை படைத்த ரப்புக்காக இதை நான் செய்கின்றேன், என்னை எல்லோரும் வணக்கசாலி என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக அல்ல என்ற தூய எண்ணம் உள்ளத்தை இருக்க வேண்டும். உம்ரா செய்யக்கூடிய ஒரு நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கின்றான். உம்ரா செய்கின்ற போது நம்முடைய எண்ணம் எல்லாம் அல்லாஹ்வுக்காக தான் செய்கின்றேன், வேறு எந்த நோக்கம் அல்ல என்பதை உள்ளத்திலே இங்கே நாம் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். நான் உம்ரா போயிட்டு வந்தேன்னு சொன்னா எல்லோரும் எனக்கு மரியாதை கொடுப்பாங்க, எல்லோரும் என்னை மதிப்பாங்க, ஹாஜின்னு சொல்லுவாங்க, எல்லாரும் என்னை கட்டி அணைச்சு முசாஃபா செய்வாங்க, மானாக்கா செய்வாங்க, எல்லாம் செய்வாங்க என்று எண்ணம் இருந்தது என்று சொன்னால் நான் போன உம்ராவுக்கு எந்த பயனும் இல்லாமல் போய்விடும். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும்.
இந்த எண்ணமெல்லாம் இருக்கக்கூடாது. அல்லாஹ் சொல்றான் தெளிவாக, அத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ், ஹஜ்ஜை உம்ராவையும் அல்லாஹ்வுக்காக மட்டுமே நீங்கள் முழுமைப்படுத்த என்பதை அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே கூறியிருக்கின்றான். எனவே உம்ரா செய்கின்ற போது நாம் என்னை படைத்த ரப்புக்காக நான் செய்கின்றேன், என்னை ரப்பு அழைத்திருக்கின்றான், என்னை ரப்பு விருந்துக்கு அழைத்திருக்கின்றான், என்னை தேர்ந்தெடுத்து அழைத்திருக்கின்றான் என்ற உணர்வோடு நாம் செல்ல வேண்டும். உம்ரா செல்வது ஹஜ்ஜி செல்வது என்பது சாதாரண விஷயம் அல்ல. நாம் எங்கேயாவது டூர் போகணும் என்று ஒரு பிளான் செய்தோம் என்று சொன்னால் ஈஸியாக நாம் சென்று விடலாம், ஈஸியாக சென்று விடலாம். ஆனால் ஹஜ்ஜு உம்ரா இருக்கின்றதே, கோடான கோடி பணங்கள் இருந்தாலும் சரி, லட்சாதிபதியாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் நினைத்தாலே தவிர அந்த இடத்தை சென்று பார்க்க முடியாது, அந்த இடத்தில் கால் வைக்க முடியாது. ஏன்னா அது ரப்புடைய வீடு, அல்லாஹ்வுடைய வீடு, பைத்துல்லா அல்லாஹ்வுடைய வீடு. அல்லாஹ் வீட்டுக்கு யாரை வரணும்னு சொல்லி அவன் தான் முடிவு செய்வான். நம்ம வீட்டு நம்ம என்ன முடிவு செய்யறோம்? நாம வீடு வச்சிருக்கோம், நம்ம வீட்டுக்கு யார் வரணும், யார் வரக்கூடாது, யார் அழைக்கணும், யார் அழைக்கக்கூடாது முடிவு செய்து யார்? நாம செய்யறோம். அது பைத்துல்லா, அது அல்லாஹ்வுடைய வீடு. நல்லா ஞாபகம் வச்சுக்கங்க, அது அல்லாஹ்வுடைய வீடு, அல்லாஹ் முடிவு செய்யறான். என் வீட்டுக்கு யார் வரணும் யார் வரக்கூடாது என்பதை எல்லாம் அல்லாஹ் முடிவு செய்கின்றான். அல்லாஹ் நினைத்தால் நாம் செல்ல முடியும், அல்லாஹ் அழைக்க விடா அழைக்காவிட்டால் நம்மால் செல்ல முடியாது. பணம் இருந்தாலும் சரி, சொந்தமாக விமானமே இருந்தாலும் சரி, செல்ல முடியாது. எனவே நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், நமக்கு ஒரு சிறந்த பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தீர்கள் என்று சொன்னால் இதை முழுமைப்படுத்த வேண்டும். லில்லா, அல்லாஹ்வுக்காக வேண்டி. வேறு எந்த உலகம் சார்ந்த விஷயம் இருக்கக்கூடாது, உலகம் சார்ந்த விஷயங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது. இங்கு இருக்கின்ற போது நம் உள்ளத்தை அதற்கு தகுந்த பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். நான் சுப்ஹானல்லாஹ் சொல்கின்றனா லில்லா, அல்லாஹ்வுக்காக வேண்டி சொல்கின்றேன். நான் தொழுகின்றேனா அல்லாஹ்வுக்காக தொழுகிறேன். நோன்பு நோக்கின்றனா அல்லாஹ்வுக்காக நோக்கின்றேன். சதக்கா கொடுக்கின்றனா அல்லாஹ்வுக்காக கொடுக்கிறேன். வேறு பெருமை பாராட்டுக்காக அல்ல. நான் வாரி கொடுப்பதினால் என்னை கொடைவள்ளல் என்று சொல்வார்கள். போச்சு, ஒன்றும் இல்லாம போயிடும், ஒண்ணுமே இல்லாம போயிடும். எவ்வளவு செலவு செய்தாலும் சரி, பரத்தப்பட்ட புழுதியாக அது மாறிவிடும். நன்மை அல்லாஹ்விடத்தில் எதிர்பார்க்க முடியாது. அல்லாஹ் பார்ப்பது உள்ளத்தை தான், அல்லாஹ் பார்ப்பது உள்ளத்தை தான். என்னுடைய அடியான் சிறிய அமலை செய்தாலும் சரி, பெரிய அமலை செய்தாலும் சரி, உள்ளத்திலே எந்த நினைவில் செய்து கொண்டிருக்கின்றான், என்னை பற்றி சிந்தனையோடு செய்கின்றானா, இல்லை பொடுபோக்குத்தனமாக செய்கின்றானா? மக்களுக்கு காண்பிக்க வேண்டும், நானும் உம்ரா செஞ்சிட்டேன், நானும் ஹஜ்ஜி செஞ்சிட்டேன், நானும் மக்காக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டேன், நான் மதீனாவுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டேன் என்று பெருமையா மக்களிடத்திலே பேச வேண்டும் என்பதற்காக செய்கின்றானா என்பதையெல்லாம் வெளியிலே தெரியாது. ஆனால் ரப்பு பார்த்து கொண்டிருக்கின்றான். ரப்பு பார்த்து கொண்டிருக்கிற உள்ளத்தை பார்த்து கொண்டிருக்கின்றான். உள்ளத்தில் என்ன இருக்கின்றது என்பதை தான் பார்க்கின்றானே தவிர நீங்கள் செய்யக்கூடிய இபாதத் சிறியதா பெரியதா என்பதையெல்லாம் அல்லாஹ் பார்க்கவில்லை. அப்படி ஒரு வித்தியாசம் அல்லாஹ்விடத்தில் இருந்தது என்று சொன்னால் அப்படி ஒரு வித்தியாசம் இருந்தது என்று சொன்னால் எவ்வளோ பேர்கள் உலகத்திலே செய்யக்கூடிய அமல்கள் எல்லாம் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். வித்தியாசமே அல்லாஹ்ட்ட கிடையாது. உள்ளத்தை மட்டும்தான் பார்க்கின்றான். உள்ளத்தில் இருக்கிற அந்த சிந்தனையும் அந்த நிலைமையை பார்த்து தான் அந்த அமலுக்கு கூலியை கொடுக்கின்றான். அதான் இஹ்லாஸ், மன தூய்மை. எல்லா இபாதத்தும் இருந்தாலும் சரி, இஹ்லாஸ் இருக்க வேண்டும், உள்ள தூய்மையோடு செய்ய வேண்டும். காபாவுக்கு செல்கின்றோம், மக்காவிற்கு செல்கின்றோம், இது சாதாரண விஷயம் அல்ல. எவ்வளோ பேர் இருக்கின்றார்கள், அவர்களுக்கெல்லாம் கொடுக்காத ஒரு பாக்கியத்தை, ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கிறான்னு சொன்னால் அதற்கு நன்றி கடன் பட்டவர்களாக நாம் இருக்க வேண்டும். நன்றி மறந்தால் அல்லாஹ் அந்த நியமத்தை புடுங்கிடுவான். ஒரு நியமத்தை, உபகாரத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்து இருக்கிறான். அந்த நியமத்தை அனுபவித்துக் கொண்டு நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி வாழ்ந்தோம் என்று சொன்னால் அந்த நியமத்தை அல்லாஹ் அதிகப்படுத்திக் கொண்டே இருக்கின்றான். உதாரணத்துக்கு ஒரு மனிதர் உம்ரா செய்கின்றார். அல்லாஹ் எனக்கு சிறந்த ஒரு பாக்கியத்தை கொடுத்துட்டான், நியமத்தை கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திட்டு இருக்கிறாரு, அல்லாஹ்வுக்கு நன்றி கடமையை செயல்பட்டு இருக்கிறார் அப்படின்னு சொன்னாக்கா அல்லாஹ் அடுத்தடுத்து உம்ரா செய்கிற பாக்கியத்தை தந்துடுவான். பணம் தேவையில்லை, எங்கிருந்து வரும்னு யாருக்குமே தெரியாது, கரெக்டா அல்லாஹ் சேர்த்து கொடுத்துருவான், போயிடுவோம். ஏழையா இருப்பாரு, தள்ளுவண்டி தள்ளிட்டு இருப்பாரு, டெய்லி ஐநூறுரூவா சம்பாதிப்பாரு, அதுல தான் குடும்பத்தை ஓட்டிட்டு இருப்பாரு, திடீர்னு ஹஜ்ஜுக்கு போயிடுவாரு. எங்கிருந்து கிடைக்கிது? இதை தான் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப அல்லாஹ் பைத்துல்லா என்று பெயர் சொன்னதிலே, அவன் வீடு என்று சொன்னதிலே இந்த உ-, அந்-, உள்ளார்ந்த அர்த்தத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அவன் யாரை எப்பொழுது நினைத்தாலும் அவரை அழைத்துக் கொள்வான். பொருளாதார வசதி தேவையில்லை, பணம் வசதி தேவையில்லை, அல்லாஹ் நினைத்தால் அழைத்துக் கொள்வான். நம்முடைய தஞ்சாவூர் பக்கத்தில் ஒரு ஊர்ல ஒரு பள்ளிவாசல் வந்து தூய்மை செய்யக்கூடிய பணியாளர் வர ஆளு போற ஆள்கிட்ட அவர் சொல்லுவாரு, நான் ஹஜ்ஜிக்கு போறேன் இந்த வருஷம், இந்த வருஷம் நான் ஹஜ்ஜிக்கு போறேன் இப்படி சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அவர்கிட்ட பாஸ்போர்ட் கிடையாது, பணம் கிடையாது, எதுவுமே இல்லை. ஆனா அவர் நினைப்பு இல்லை, ஆனா ஹஜ்ஜிக்கு போகணும், ஹஜ்ஜிக்கு போகணும், ஹஜ்ஜிக்கு போகணும். அல்லாஹ் ஒரு வாய்ப்பு கொடுத்தான். ஒரு நிறுவனத்தை அவரை தேர்ந்தெடுத்தார்கள். உடனே பாஸ்போர்ட் ஏற்பாடு செய்யப்பட்டது, பொருளாதார வசதி கொடுக்கப்பட்டது, ஹஜ்ஜிக்கு போயிட்டு வந்து விட்டார். இப்படியாக அல்லாஹ் தாலா யாரை நினைக்கின்றானோ, யாரை அழைக்க வேண்டும் நினைக்கின்றானோ அவனிடத்தில் இருக்கிற வசதிகளை வா-, அல்லாஹ் பார்ப்பதில்லை. அழைக்கும் நினைத்து விட்டால் அழைத்து விடுவான். இதுதான் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு உபகாரம். அதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த சிறந்த பாக்கியத்தை நம்ம கொடுத்துக்கிறான்னு சொன்னால் இது வீணடித்து விடாமல் ஒவ்வொரு நொடியும் அல்லாஹ்வுக்காக இருக்க வேண்டும். முக்கியமாக நாவை பேணிக் கொள்ள வேண்டும். இங்கிருந்தாலும் சரி, காபாவுக்கு சென்றாலும் சரி, எல்லா இடத்திலும் சமம்தான். நாவு இருக்கின்றதே, பெரும்பாலான நபர்கள் நரகத்தில் சேர்ப்பதற்கு காரணமே நாவு என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள். அங்கு போயிட்டு நானும் அசத்துல கரெக்டாக போயிட்டேன், இவர் ரொம்ப வந்து தூங்கிட்டு இருக்காரு, போச்சு.
அடுத்ததா பார்க்க வேண்டியது நமக்கு தேவையில்லை. யார் என்ன அமல் செய்கிறார் என்று பார்ப்பது நமக்கு அவசியம் இல்லை. நாம் என்ன செய்ய வந்திருக்கின்றோம் அதை தான் செய்ய வேண்டும். அவர் தொழுகிறதில்லை, அவர் திக்ரு செய்யறதில்லை, அவர் காபாக்கு வரதே இல்லை, ஜமாத்தில் கலந்துக்கிறதே இல்லை, எப்போ பார்த்தாலும் தூங்கிட்டே இருக்கார். இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஆனால் இதெல்லாம் பேச வேண்டிய சூழ்நிலையை சைத்தான் ஏற்படுத்தி கொடுப்பான். அதுதான் விஷயம். எதெல்லாம் தவறா இருக்குமோ, எந்த விஷயத்தை செய்தால் நீங்கள் செஞ்ச இந்த இபாதத்துக்கு எல்லாம் ஒண்ணுமில்லாமல் போகுமோ அந்த காரியத்தை எல்லாமே சைத்தானே ஏற்படுத்தி கொடுப்பான். அங்க எல்லாத்தையும் உருவாக்கி கொடுப்பான். நாம நினைக்க கூடாது, நாம விளங்கிக்க கூடாது. பாவமான காரியம் நடக்கிற இடத்துல தான் சைத்தான் இருப்பான், நன்மையான காரியம் நடக்கிற இடத்துல சைத்தான் இருக்க மாட்டான் அப்படி விளங்கிக்க கூடாது. பாவமான காரியம் நடக்கிற இடத்துல சைத்தான் வேலை அதிகமா இருக்காது. எங்க நன்மையான காரியம் நடக்குதோ அங்கதான் சைத்தான் அதிகமா இருப்பான், அங்கதான் அதிகமா இருப்பான். பள்ளிவாசல்ல இருப்பான், சஃப்புக்கு இடையில வந்து நிற்பான், சஃப்புக்கு இடையில வந்து சைத்தான் நிற்பான், காபாவில் இருப்பான், அந்த காபாவை சுத்தி இருப்பான். என்ன செய்வான்? நம்ம செஞ்ச அமலை எப்படியாவது வீணாக்கணும். ஒரு ஏழு சுத்து தவாஃப் செஞ்சுட்டு வந்துட்டோம் வச்சுக்கிங்க. தவாஃபை சுத்திட்டு வந்துட்டு சைத்தான் ஒரு எண்ணத்தை உள்ளத்தை போடுவான். அப்பா நாம தவாஃப் செஞ்சுட்டோம், நம்ம நல்லவனா மாறிட்டோம், போச்சு எல்லாமே. ஒரு பெருமை உண்டு பண்ணி விடுவான். பெருமையை உண்டு பண்ணிட்டா சொன்னாக்கா அந்த அமலுக்கு கூலியை எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலையை சைத்தான் ஏற்படுத்தி விடுவான். அதே போன்று தவாஃப் செஞ்சுட்டே இருப்போம். யாராவது காலை மிதிச்சிருவாங்க, யாராவது தள்ளி விட்டுருவாங்க, ஏதாவது நடக்கும். அங்க போய் சைத்தான் பார்த்து போக தெரியாதா, நல்லா பார்த்து போப்பா, இதெல்லாம் அங்க சொல்லக்கூடாது, இதெல்லாம் அங்க சொல்லக்கூடாது. காலை மிதிச்சாலும் சரி நாம ஒதுங்கி போயிட்டே இருக்க வேண்டியதுதான், ஒதுங்கி போயிட்டே இருக்கணும். அதே மாதிரி ரெண்டு பேரும் மூணு பேர் ஒன்று சேர்ந்துட்டா யாரையும் பற்றி பேசக்கூடாது. குறிப்பாக பெண்கள் ரூம்ல உக்காந்துக்கிட்டு அங்கே போய் உக்காந்துக்கிட்டு ஊர் கதையை பேச வேண்டியது. எங்க வீட்டு பக்கத்துல அப்படி, எங்க ஊர்ல எப்படி, இதெல்லாம் நம்ம பேசுறோம்னு சொன்னாக்கா நாம செஞ்ச அமல்கள் ஒண்ணுமே இல்லாம போயிடும். அல்லாஹ் காப்பாற்றணும். ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. இந்த நாவு இருக்க கொண்டு போய் சொர்க்கத்திலையும் சேர்க்கும், நரகத்தின் அடிகொல்லியை தள்ளுறதுக்கு நாவு பெரிய விஷயம் இது. ஏன்னா பெருமானார் என்ன சொல்லியிருக்கிறாங்க, நரகவாதிகள் அதிகமாக நரகத்துக்கு செல்வதற்கு காரணமே நாவு தான் என்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு நாவு மிக கொடுமையானது. இதை தான் சைத்தான் அதிகமாக பயன்படுத்துவான். கெட்ட வார்த்தையை பேச வைப்பான், திட்ட வைப்பான், ஏச வைப்பான், பிறர் குறைகளை பார்த்து பேச வைப்பான், பிறரோட குறைகளை வெளியே சொல்ல வைப்பான், பரப்ப வைப்பான். எல்லாமே சைத்தான் நமக்கு செஞ்சு கொடுத்துருவான். நாம தான் எச்சரிக்கையா இருக்கணும். நாம எச்சரிக்கையா இல்லைன்னு சொன்னா நாம போய்ப்போம், பதினஞ்சு நாள் தவாஃப் செஞ்சு உம்ரா செஞ்சு நன்மையை சேர்த்து வச்சிருப்போம், யாரையாவது பேசிடுவோம், மொத்தமா போச்சு.
அது மாதிரி குறைகள், குறைகளை பார்க்கக்கூடாது. குறைகளை பார்த்தோம் என்று சொன்னால், அந்த குறைகளை பார்த்து பேசினோம் என்று சொன்னாலும் நன்மைகள் போய்விடும். குறை இல்லாமல் யாராலும் இருக்க முடியாது. யாரால குறை இல்லாமல் இருக்க முடியும்? படைச்ச ரப்பு மட்டும்தான். படைச்ச ரப்பு மட்டும்தான் எந்த குறையும் இல்லாதவன். உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லா படைப்புகளும் ஏதேனும் ஒரு குறையில் ஆட்பட்டு தான் இருக்கும். எதுவுமே குறை இல்லாமல் இருக்காது. எவ்வளவு வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் சரி, குறை இல்லாமல் யாரும் இல்லை. எல்லா இடத்தும் ஏதோ ஒரு குறை இருக்கும். அதற்கு அந்த குறை எடுத்து வெளியே சொல்வது, பேசுவது, இது போன்ற செயல்கள் நாம் ஈடுபடக்கூடாது. நம்முடைய நாவு அசைகிறது என்று சொன்னால் ஒன்று தஸ்பியா இருக்கணும், அல்லது திலாவத்துல் குர்ஆனாக இருக்கணும். அப்படி அமைச்சிக்கணும். ரூம்ல இருந்தாலும் சரி, காபால இருந்தாலும் சரி, ரெண்டு பேரா இருந்தாலும் சரி, பல பேரா ஒன்று சேர்ந்து உக்காந்தாலும் சரி, நான் என்னோட நாவு அசைதா அது தஸ்பியா இருக்கணும், இல்ல திக்ரா இருக்கணும், அல்லது குர்ஆனா இருக்கணும். எதுவுமே எனக்கு செய்ய முடியல, எனர்ஜி கம்மியா இருக்கு, நாவு வறண்டுருச்சு அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒண்ணுமே செய்ய தேவையில்ல. பேசாம காபா பார்த்துட்டு உக்காந்தாலே போதும். காபாவை பார்த்துட்டே உக்காந்தாலே போதும், அல்லாஹ் ரஹ்மத் இறங்குவதை நாம் அனுபவித்துக் கொண்டு இருக்கலாம். அதுவும் நன்மையான காரியம்தான். எனவே நம்முடைய செல்லக்கூடிய இந்த முக்-, புனிதமான இந்த பயணத்திலே நேரங்களை சரியான முறையில் அமைத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக ஒவ்வொரு நேர தொழுகையையும் ஹரம் ஷரீஃபில் நின்று தொழுக வேண்டும். அதற்கு முயற்சி செய்ய வேண்டும். எத்தனை நாட்கள் இருக்கின்றோமோ அத்துணை நாட்களும் ஹரம் ஷரீஃபில் இமாம் ஜமாஅத்தோடு தொழ வேண்டும். அங்கு போய் நம்ம ரூமில் தூங்கணும்னு சொன்னாக்கா நம்ம விட ஒரு கை செய்வாதி வேறு யாருமே கிடையாது. இங்கே தொழுதா ஒரு நன்மைன்னு சொன்னா ஹரம் ஷரீஃபில் தொழுதா ஒரு லட்சம் நன்மை கிடைக்குது. இங்கிருந்து இவ்வளோ செலவு பண்ணிட்டு இவ்வளோ மெனக்கெட்டு செஞ்சுட்டு எல்லா ஏற்பாடுகளும் இங்கே போய் ரூமில் படுத்து தூங்கணும்னு சொன்னா என்ன ஆகும்? அப்போ நம்ம என்ன செய்யணும்? எல்லா வக்தும் கரெக்டாக ஹரம் ஷரீஃப் போகணும். வெளியே சுத்துறதை நம்ம குறைச்சிக்கணும். பர்ச்சேஸ் போகிறோம், ஜாமான் வாங்க, தப்பு இல்லை போங்க. ஆனால் அந்த வக்து தவறாமல் பார்த்துக்குங்க. வக்து நம்ம அங்கே தான் தொழணும் அப்படிங்கிற மாதிரி நேரத்தை ஏற்பாடு செஞ்சுட்டு போங்க முடிஞ்ச அளவு இன்ஷா அல்லாஹ். அதே போன்று ஜம்ஜம் தண்ணி அதிகமாக குடித்துக் கொள்ளுங்கள். இங்கெல்லாம் கொஞ்சம் தான் கிடைக்கும், ஒரு மெடல் தான் கிடைக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு, மக்காவிலும் சரி மதீனாவிலும் சரி, குடிப்பதற்கு தண்ணீர், மினரல் வாட்டர், அந்த வாட்டர், இந்த வாட்டர் எல்லா ரூம்ல இருந்தாலும் நீங்க ஒரு பாட்டில் தனியாக வச்சுக்கணும். எப்போ போனாலும் ஹசன் ஹரம் ஷரீஃப் போனாலும் ஜம்ஜமோட வரணும். அது மட்டும்தான் குறி. இருக்கக்கூட பதினஞ்சு நாளோ பதினாலு நாளோ என்ன செய்யும் கேட்டால் நம்ம குடிக்கணும் வாட்டராக இருந்தாலும் சரி, அது ஜம்ஜமாக மட்டும்தான் இருக்கணும். வேற எந்த தண்ணியும் நம்ம குடிக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நீங்க என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ் அதுக்குள்ள ஏற்பாடை செஞ்சுக்கிங்க. ஏன்னா ஜம்ஜம் வந்து அல் மா ஜம்ஜம் லிமா ஷரீபலா பெருமானார் சொல்லியிருக்கின்றார்கள். ஜம்ஜம் தண்ணீர் எந்த நியத்திற்காக எந்த எண்ணத்திற்காக குடிக்கப்படுதோ அது நிறைவு செய்யப்படும். அது அப்படியே நடக்கும். பசியை போக்கும் குடிச்சிங்கன்னா பசி போயிடும். நோய் தீரணும்னு நினைச்சு குடிக்கிறீங்களா நோய் போயிடும். உடல்ல சக்தி வேணும் ஆரோக்கியம் வேணும்னு நினைச்சு குடிக்கிறீங்களா அது வந்துடும்.
ஆனால் நியத் சரியானதாக இருக்க வேண்டும், முழுமையானதாக இருக்க வேண்டும், தவக்குலும் முழுமையாக இருக்க வேண்டும். எந்த எண்ணத்தில் கொடுக்கிறோமோ அந்த எண்ணத்தை அல்லாஹ் நிறைவு செய்து கொடுக்கின்றான். ஆகவே கண்ணியத்துக்குரியவர்களே, அங்கு செல்லக்கூடிய அந்த நாட்களிலே நன்மையான காரியங்கள் அதிகமாக செய்து அல்லாஹ்வை புகழ்ந்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்று நல்லடியார்களாக நம்முடைய உம்ரா அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட்ட உம்ராவோடு நாடு திரும்புவதற்கு அல்லாஹ் தஆலா நமக்கு தௌஃபீக் செய்து தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடுத்ததாக மௌலவி ரஃபீக் அஹமது ஹசன் ஹசரத் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وأتموا الحج والعمرة لله، صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: الحاج والمعتمر وفد الله، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலமாக்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு பஷாரத் ஹஜ்ஜுடைய நிறுவனத்தின் சார்பாக உம்ராக்கு செல்லக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு ஏற்பாடு செய்து கொடுத்தான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உண்மையாகவே பிரயாணம் செய்வதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் பிரயாணம் செய்யணும்னு சொல்லி ஆசைப்பட்டாங்கன்னா இந்த மூன்று இடத்தை பிரயாணம் செய்யுங்கன்னு சொன்னாங்க. ஒன்று அல்லாஹ்வுடைய வீடு காபத்துல்லாவை, ரெண்டாவது நபியுடைய பள்ளிவாசல் மஸ்ஜிது நபவிய, நபியுடைய ஊரை, மூணாவது பைத்துல் மக்தஸை. இது இல்லாமல் மற்ற பிரயாணங்களும் செய்யலாம். ஆனால் தீனுக்காக செய்யக்கூடிய சிறந்த தியாகம், சிறந்த ஒரு பிரயாணம் இந்த பிரயாணம். அல்லாஹ்வுடைய வீடை சந்திக்கக்கூடிய பெரிய தரிசனம் அது. உலகத்தில் எல்லா நாட்டு மக்களும் ஒரே நேரத்தில் ஒரு இடத்துல ஒன்று சேரக்கூடிய காட்சியை பார்க்கலாம்னு சொன்னால் காபத்துல்லாலையும் மஸ்ஜித் நபவியிலும் பார்க்கலாம். வேறு எல்லா நாடுகளும் அந்த மாதிரி காட்சிகளை பார்க்க முடியாது. எல்லா நாடு மக்களையும் பார்க்கலாங்க. ஏன்னா அந்த வீடு அல்லாஹ்வுடைய புறத்தில் கட்டப்பட்ட சிறந்த வீடு, அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட வீடு. அதுக்கு நேராக அல்லாஹ்வுடைய அர்ஷ். அந்த காபத்துல்லா என்பது நாலு சுவர்கள் தான். ஆனால் அப்படியே நேராக போனால் அல்லாஹ்வுடைய அர்ஷ் அது. அதனால தான் நீங்கள் பறவை கூட கிட்ட வந்தால் போகாது, பில்டிங் இருக்கிற மாதிரி அது கிட்ட வந்தால் பறவை கூட போகாது. அல்லாஹ் அதை பாதுகாத்து வச்சிருக்கான் அந்த இடத்த. இப்போ அல்லாஹ்வுடைய வீடை பார்ப்பதும் ஒரு இபாதத். அதே மாதிரி நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு பொருள்கள், செலவு செய்யக்கூடிய செல்வமும் அதுவும் அல்லாஹ்க்காக கொடுக்கக்கூடிய செல்வங்கள்ல சிறந்த செல்வம் இதுக்காக செலவு செய்யக்கூடிய செல்வம்.
கொடுக்கக்கூடிய செல்வத்தை அல்லாஹ் கண்டிப்பாக திரும்பவும் கொடுப்பான். அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு ஆயத்து இறங்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க சஹாபாக்கள்கிட்ட, மன் ஜாஅ பில் ஹஸனதி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா. யார் ஒரு நன்மை கொண்டு வருவாங்களோ அவங்களுக்கு ஒண்ணுக்கு பத்து மடங்கு கூலி கிடைக்கும். தஃப்சீர்ல எழுதுறாங்க உலமாக்கள், ஒரு ரூபா அல்லாஹ்வுடைய தீனுக்காக செலவு செஞ்சாலும் ஒண்ணுக்கு பத்து கிடைக்கும். நம்ம பயப்படக்கூடாது என்னடா செலவாகுதுன்னு சொல்லி. கொடுக்கறது திரும்ப கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அது. ஒரு ரூபா கொடுக்கறது நல்லா பத்தா தருவதா அல்லாஹ் வாக்களிக்கிறான். இந்த ஆயத்தை இறங்கும் போது சஹாபாக்கள் சொல்றாங்க, அம்ர் இப்னு அபஸா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, சஹாபாக்கள் இந்த ஆயத்தை இறங்கணும்னே நபிட்ட சொன்னாங்களா, யா ரசூலல்லாஹ் இது ரொம்ப குறைவா இருக்கு, எங்களுக்கு இந்த நன்மை பத்தலை அப்படின்னா. உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியான்னு சொல்லி அல்லாஹ்ட்ட துவா கேட்குறாங்க. அல்லாஹும்ம ஸித் உம்மத்தி, யா அல்லாஹ் என் உம்மத்து இது குறைவா இருக்குன்னு கேட்குறாங்க, கொஞ்சம் கூடுதலா கொடுன்னு சொல்லி கேட்டாங்க. இப்ப அல்லாஹ் ரெண்டாவது ஆயத்தை இறக்குறான். மஸலுல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹ் கமஸலி ஹப்பத்தின் அம்பதத் சப்அ சனாபில ஃபீ குல்லி சும்புலத்தின் மிஅத்து ஹப்பா. அல்லாஹ் சொல்றான், யார் அல்லாஹ்வுடைய பாதையில ஒரு ரூபா கொடுப்பாங்களோ அவங்களுக்கு ஒண்ணுக்கு நாங்க எழுநூறு கொடுப்போம்னு சொல்லி அல்லாஹ் ஆயத்தை இறக்குறான். ஒண்ணு கொடுத்தா எழுநூறு ரூபா, ஒரு டாலர்னா எழுநூறு டாலர், ஒரு ரியால்னா எழுநூறு ரியால். இந்த ஆயத்தை இறங்குச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட சொல்றாங்க. உட்கார்ந்த சஹாபாக்கள் நன்மையில் ஆசைப்பட்டவங்க, பேராசை பிடிச்சவங்க, நம்மள மாதிரிலாம் போதும் என்ற எண்ணம் இல்லை சஹாபாக்களுக்கு. இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கேட்கலாம், இன்னும் கூடுதலாக கேட்குறாங்க. சஹாபாக்கள் சொல்றாங்க, இதெல்லாம் எங்களுக்கு பத்தாதுண்டாங்க, கொஞ்சம் கூடுதலாக வேணும்டா. அல்லாஹ் அடுத்து ஆயத்தை இறக்குறான், வல்லாஹு யுதாஇஃபு லிமன் யஷா. நபி அல்லாஹ்ட்ட துஆ கேட்குறாங்க, அல்லாஹ் ஆயத்தை இறக்குறான். அல்லாஹ் நாடுபவர்களுக்கு கணக்கில் அடங்காத அளவுக்கு கூலி கொடுப்பான். ஒண்ணுக்கு எழுபது கொடுப்பான், எழுநூறு கொடுப்பான், ஏழு லட்சம் கொடுப்பான், எழுநூறு எழுபது லட்சம் கொடுப்பான், எழுநூறு கோடி கொடுப்பான், எது வேணா கொடுக்கலாம். அவன் கணக்குக்கு முடிவு இல்லை. நபி இந்த ஆயத்தையும் சொன்னாங்க. சஹாபாக்கள் சொல்லிட்டாங்க, இதுவும் எங்களுக்கு பத்தாதுண்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றதுனால திரும்ப துவா கேட்டாங்க. அல்லாஹ் கடைசியா ஒரு ஆயத்தை இறக்குறான், இன்னமா யுவஃபஸ் ஸாபிரூன அஜ்ரஹும் பிகைரி ஹிசாப். யார் இந்த உம்மத்துல பொறுமையாளர்களாக இருப்பார்களோ, நன்மை செஞ்சுக்கிட்டே பொறுமையா இருக்கணும், அல்லாஹ் மேல ஆதரவு வச்சிருக்கணும், அவங்களுக்கு கூலி இருக்கே எண்ணிக்கையில இல்லை, அல்லாஹ் கணக்கில் அடங்காத கூலி கொடுப்பேன்னு சொல்லலாம். நான் நம்ம செலவு செய்யக்கூடிய இந்த பிரயாணத்துக்கு செய்யக்கூடிய அந்த பொருள் அல்லாஹ் கண்டிப்பா திரும்ப கொடுப்பான். அல்லாஹ்க்கு பிரியமான ஒரு செலவு இந்த செலவு. அல்லாஹ்க்கு பிரியமான செலவு இல்லை, அல்லாஹ்வுடைய வீடை தரிசனம் செய்கிறது, அல்லாஹ்வுடைய நபியுடைய இல்லத்தை சந்திக்கிறது, நபியை ரவுதா ஷரீஃபை போய் நபியை பார்த்து சலாம் சொல்றது, நபியை சந்திக்க போறது, இதெல்லாம் பெரும் பாக்கியம் பூமியில கிடைச்சதுல. சொத்துகள் இருக்கு, இந்த பாக்கியம் கிடைக்கலன்னு சொன்னா இதை விட நஷ்டவாளி பூமியில யாரும் இருக்க முடியாது.
ஹதீஸ குதுசில் அல்லாஹ் சொல்றான், யா இப்னி ஆதம், ஆதமுடைய மகனே, இந்த கர்த்தனி தக்கர்த்துக்க, நீ என்னை நினைச்சு கொண்டே இருந்தனா நானும் உன்னை நினைச்சு கொண்டே இருப்பேன். வை நசீத்தனி தக்கர்த்துக்க, ஓ ஆதமுடைய மகனே, நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். அல்லாஹ் சொல்றான், நான் உன்னை மறக்க மாட்டேன், நான் உன்னை நினைச்சு கொண்டே இருப்பேன், எப்படியாவது உன்னை என் பக்கம் வர வைப்பேன், என்கிட்ட நெருங்க வைப்பேன், இதான் என்னுடைய வேலை சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், லி அலைக்க ஃபரீதத்துல் லக வலக அலைய ரிஸ்குக. ஆதமுடைய மகனே, உனக்கு என் மீது செய்ய